ஹை ஃப்ரெண்ட்ஸ், புதினா சாதம் ஒன் பாட் ரைஸாக எப்படி குக்கரில் செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாய் பூண்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கட்டு அளவுக்கு புதினாவை சேர்த்துக்கலாம். கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவும் புதினா சாதம் செய்கிறீங்கன்னா புதினாவை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யுங்க. முன்னாடியே அரைச்சி வச்சுட்டிங்கன்னா அந்த பேஸ்ட்டு கருகி போயிடும், நல்லா இருக்காது, கலர் மாறிடும். இப்போ குக்கரில் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாகி வரட்டும். இப்போ ஒரு பிரியாணி இலை, பட்டை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் இது மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீலவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கலர் மாறாமல் நல்லா பச்சை வாசத்தோட நல்லா இருக்குது. இப்போ புதினாவுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அலசி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினாவும் நல்லா சுருண்டு வதங்கி வரணும். தண்ணியெல்லாம் சுண்டி வற்றி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரிசி இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி உடையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் அடங்கினதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரியை தனியாக நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயம் வதக்குறப்போ.
சைட்லேருந்து இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் நல்லா சூப்பராக வந்திருக்கு. பிரியாணியே தோற்று போகிற சுவையில் சூப்பராக புதினா சாதம் ரெடி பண்ணியாச்சு. சிப்ஸு, அப்பளம், ஊறுகாய், paneer butter masala, peas masala, mushroom gravy இதோட வச்சு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.